சார், பெரும்பாலானவர்கள் கேட்டிருக்க கேள்வி அப்படிங்கிறது, வேலை நேரத்தில் அடிக்கடி தலைவலி வருகிறது, இதனுடைய மூல காரணம் என்னவாக இருக்கும், அதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
இதை பற்றி நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் பேசியிருக்கேன். இருந்தாலும் இப்பயும் ஒரு விளக்கம் கொடுக்குறேன். தலைவலி என்பது ஒரு நோயே கிடையாது. It is not a disease. It is a symptom of forthcoming some serious problem. It is a symptom of forthcoming some serious problems. பின்னால் மிகப்பெரிய பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்றதுக்காக இறைவன் நமக்கு உடம்பு மூலமாக, பாடி லாங்குவேஜ் மூலமாக இயற்கையாக சொல்லக்கூடிய சிம்டம் தான் தலைவலி. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? ஆனால் சென்சாரிடான் இந்த மாதிரி பிராண்டட் மெடிசன்ஸை மெடிக்கல் ஸ்டோரில் வாங்கி சாப்பிட்டு சப்ரஸ் பண்ணிக்கிறோம். அது என்ன பண்ணுது? அந்த பிரெயினுக்கு கொண்டு போய் இந்த வலியை மெசேஜை கொடுத்து திருப்பி அதை திருப்பி ரிவர்ஸாக கொண்டு வர மெக்கானிசத்தை வந்து அந்த நர்வை வந்து மறுக்கடிச்சிருது. சார் நம்ம சரியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். ஈவன் நல்ல well educated peoples are also doing the same mistakes frequently. நல்லா படித்தவங்க கூட, விஷயம் தெரிஞ்சவங்க கூட முட்டாள்தனமாக இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. மாத்திரை போட்டேன் சார், சரியாக போச்சு sir. So we have to find out the root cause and that should be eradicated. அதை தான் மைண்டில் வச்சுக்கணும். ரூட் காஸ் என்ன, அடிப்படை காரணம் என்ன, அந்த காரணத்தை சரி பண்ணுற வழியை தான் பார்க்கணும். இப்போ இதில் டாக்டர்ஸை விட பேஷண்ட்டுக்கு தான் அவேர்னஸ் வேணும். டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு, ஃபீஸ் வாங்கிக்கிறாரு. பேஷண்ட்டுக்கு அவருடைய உடம்பு, அவருடைய வாழ்க்கை, அந்த உடம்பை சார்ந்தான் அவர் அவர் இருக்கார். அவரை சார்ந்து அவர் குடும்பம் இருக்குது, அவரை சார்ந்து அவருடைய மற்ற சுற்ற வட்ட நட்புகள்லாம் இருக்குது. ஸோ ஒரு நோயாளி தான் அவருடைய உடம்பை பற்றி ரொம்ப அக்கறையாக இருக்கணும். தேன் டாக்டர். டாக்டரை விட ரொம்ப அதிகமான பொறுப்புணர்வாக இவங்க தான் இருக்கணும். ஸோ தலைவலி என்பது நோய் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பின்னால் வரப்போகிற ஒரு பெரிய ப்ராப்ளத்தினுடைய இண்டிகேஷன் தான். இந்த தலைவலியில் பல வகை இருக்குது. முன்பக்க தலைவலி, பின்பக்க தலைவலி, பக்கவாட்டு தலைவலி, இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ உடனே தலைவலின்னா பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, உடனே தலையை ஸ்கேன் பண்ண அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஸ்கேன் பண்ணோம், பிரெயினை ஸ்கேன் பண்ணோம், அதை பார்த்து என்ன ரிசல்ட்னு பண்ணிப்போம். பட் பெரும்பாலான தலைவலிக்கு காரணம் வந்து மூல காரணம் வந்து இன்டர்னல் ரீசன் வேறு, அது வேறு. பட் எக்ஸ்டர்னல் ரீசன் வந்து வயிறு தான், டைஜஸ்டிவ் சிஸ்டம் தான். டைஜஸ்டிவ் சிஸ்டம் அஃபெக்ட் ஆச்சுன்னா தலைவலி வரும். நிறைய காரணங்கள் இருக்குது, ஒரு காரணம் சொல்கிறேன். இதில் பெரும்பாலான காரணம் நான் திரும்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி தலைவலி அப்படின்னா உடனே தலைக்கு போயிடுவாங்க. எந்த உறுப்பு பாதிச்சதோ அந்த உறுப்பை இப்போ ஸ்கேன் பண்ணுவாங்க, அந்த உறுப்பை எக்ஸ்ரே பண்ணுவாங்க, தப்பு இல்லை. ஆனால் அது மட்டுமே போதாதுன்னு நான் சொல்ல வரேன். தலையை மட்டுமே ஸ்கேன் பண்ணுறதோ தலையை மட்டுமே எக்ஸ்ரே பண்ணுறதோ தவறு கிடையாது. பட் அதை மட்டுமே விட்டுட்டு வயிறை பார்க்காம விட்டுறாங்க. இப்போ வயிறு தான் ரொம்ப முக்கியமான cause. Digestive system is the major cause of your headache. Whatever may be the type of headache, whatever may be the type of headache, எந்த வகையான தலைவலியாக இருக்கட்டும், நம்பர் ஒன் ரீசன் வந்து ஸ்டமக் தான், டைஜஸ்டிவ் சிஸ்டம் தான். டைஜஸ்டிவ் சிஸ்டம் என்கின்ற ஜீரண மண்டலத்தை சரி பண்ணாமல், இந்த ப்ராப்ளத்தை பண்ணாமல் நீங்கள் எந்த விதமான தலைவலிருந்தும் முழுமையாக வெளிவர முடியாது. அப்போ டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை நம்ம என்ன தவறுகள் பண்ணுறோம், நம்ம என்ன மாதிரி தவறான உணவுகளை எடுத்துக்கிறோம், நம்ம எந்த மாதிரி டைமில் சாப்பிட்றோம், என்னென்ன சாப்பாட்டை என்ன தப்பு பண்ணுறோம், ஜீரண மண்டலத்தில் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த ஜீரண மண்டலத்தில் இருக்கிற பிரச்சனைகள் சரி பண்ணுறதுக்கு நாம் என்ன பண்ணுறோம், நாம் என்ன பண்ணலை. டூஸ் இருக்குது, டோன்ஸ் இருக்குது. என்ன டூஸ் நம்ம பண்ணுறோம், என்ன டோன்ஸ் நம்ம பண்ணுறதில்லை, கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் இல்லையா? டூஸ் டோன்ஸ் ஃபாலோ பண்ணணும். டூஸ்னால் செய்யணும், டோன்ஸ்னால் அதை விட்டுறணும், கிவ் பண்ணிடணும். ஸோ என்ன டூஸ் பண்ணணும், என்ன டோன்ஸ் எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணி நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை கரெக்ட் பண்ணணும். இந்த digestive system depends upon our mind. மனம், நான் அடிக்கடி சொல்லுவேன், உடல், மனம், ஆத்மா. நீங்கள் சாதாரண ஒரு சாதாரண எந்த வியாதி நீங்கள் நினைக்கிறீங்களோ அதிலிருந்து நீங்கள் எந்த வியாதி மிகப்பெரிய வியாதி நினைக்கிறீங்களோ அது வரைக்கும் மூணுமே தான் காரணம். உடலும் காரணம், மனமும் காரணம், ஆன்மாவும் காரணம். ஆன்மாவை யாருமே கண்டுக்கிறது கிடையாது, மனசையும் கண்டுக்கிறது கிடையாது. ஓரளவுக்கு சைக்காலஜிஸ்ட் மட்டும் கண்டுக்குவாங்க. அது டவுட்டுன்னு வந்துச்சுன்னா சைக்காலஜிஸ்ட் மட்டும் டீல் பண்ணுவார், அது அவ்வளோதான். எல்லாருமே அந்த ஃபிசிக்கலை மட்டுமே பார்த்துட்டு இருக்கோம். Digestive system is also a major cause of all our diseases, and the digestive system is also a major cause of all types of headaches. நீங்கள் ஜீரண மண்டலத்தை சரி பண்ணி சரியான டைம் சாப்பிட்டு சரியான டைமுக்கு தூங்கி சரியான டைஜஷன் ஆச்சுனாலே ninety five percent of the headache will get cure. ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். ஸோ நீங்கள் தலைவலி வந்துருச்சு உடனே ஒரு மாத்திரை போட்டோம், தலைவலி வந்துச்சு உடனே ஒரு டேப்லெட் போட்டோம், தலைவலி வந்துச்சு உடனே கேப்சூல் போட்டோம், okay, I am free from all my headaches, now I am able to go for my office, go for my college அப்படின்னா நினச்சிக்காது. பர்மனெண்ட்டாக சரி பண்ணுற விஷயத்தை கற்றுக்கோங்க. அதை பற்றி நிறைய வீடியோஸ் நாங்கள் போடுறோம். அதை கரெக்டாக லைஃப்பில் டே டு டே லைஃப்பில் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா you will be permanently relieved from all types of headaches. Not only from headaches, a type of symptom. சிம்டம்ஸை வந்து சரியாகிற மெத்தட் நான் சொல்லுவேன். அதை சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. சிம்டம்ஸே இல்லை, பர்மனெண்ட்டாக நீங்கள் நோயிலிருந்து தலைவலியிலிருந்து பர்மனெண்ட்டாக நீங்கள் குணமாகறதுக்கான வழிகளை தான் நாங்கள் சொல்கிறோம். ஸோ இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. மற்றவங்க சொல்கிறதுக்கும் DOCTOR ELANGO HOSPITAL சொல்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? த ரூட் காசில் வந்து கை வைப்போம் நாங்கள். இந்த ரூட் காசு எப்படி சரி பண்ணுறது? நீங்கள் பர்மனெண்ட்டாக ஹெடேக்கில் எப்படி வெளில வர. ஸோ உடனே தலைவலினா உடனே நியூராலஜிஸ்ட்டை போகணும், ஆங்காலஜிஸ்ட்டை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சைக்காலஜிஸ்ட்டை போகணும், அவர்கிட்ட போகணும், இவர்கிட்ட போகணும், நிறைய நெஃப்ராலஜிஸ்டா, நியூராலஜிஸ்டா, இதுதான் காரணம், அந்த காரணம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. டயலிசிஸ் தான் சரி பண்ணிங்கனாலே நைன்ட்டி பர்சன்ட் சரியாக போய்டும். ஸோ அதுக்குண்டான விஷயங்களை நம்ம நிறைய வர வர யூடியூப்பில் வீடியோஸ் நம்ம நிறைய சொல்லுவோம். அதை கேட்டு பர்மனெண்ட்டாக நீங்கள் ஹெட்டேக் வெளியே வரலாம். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.